Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வை தொடர்ந்து ஒவ்வொரு ஆங்கில மாதமும் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது நவம்பர் மாதம் அது பாத்தீங்கன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4, சுவாதி விசாகம் 1 2 3. அதாவது ஒவ்வொரு மாதமுமே சோழி பிரசனத்தை பாத்தீங்கன்னா 3 கிரகங்கள். அந்த 3 கிரகங்களை வைத்துதான் சோழி பிரசனம் சொல்கிறேன். தனிப்பட்ட ஒரு கிரகத்தினுடைய வளர்ச்சியை பற்றியோ தனிப்பட்ட ஒரு கிரகத்தினுடைய நிகழ்வை பற்றியோ சொல்ல முடியாது. அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில ரோகசனியாக சனி பகவான் வக்ரமாய் இருக்கின்றார். வக்ரமாகிறார். எப்ப பார்த்து ரோகசனியாக இருக்கின்றார். இந்த ரோகசனியாக இருந்து உடல் ரீதியா மன ரீதியா நீங்க என்ன ஆனீங்க? திரும்பவும் ஒரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். எப்ப வக்ர சனி பகவான் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வக்ர நிகர்த்தியாகி அவர் பஞ்சசம சனியாக 5ஆம் இடம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தேவகுருவை பொறுத்த வரைக்கும் கடகத்துல இருக்கின்றார், கடகராசி. சரி, குருவினுடைய பார்வையாவது கிடைக்குமானா குருவின் பார்வை கொஞ்சம் தள்ளி போய் பார்க்கிறார். காரணம், குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்திருக்காரு. கடகத்திலிருந்து அவருடைய பார்வை என்ன? 5 7 9. அந்த 5ஆம் பார்வையை அவர் விருச்சிகத்தை பார்க்கின்றார். இடையில துலாமை அவங்களை பார்க்க போறாங்க. இப்ப யார்? இதைத்தான் சோழி பிரசனம். இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த நவம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3 4, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் 1 2 3. துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான சந்தர்ப்பங்க, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. என்னுடைய அனுபவத்தை சொல்ல போனா இந்த மாதம் முழுவதுமே ஒரு போராட்டம் கலை நிறைந்த ஒரு மாதமாக இருக்கும் என எதிர்பார்க்கிறீர்களா? இல்லைங்க, அருமையான மாதங்க. இதுவரை உங்கள் வாழ்க்கையில மதில் மேல் பூனையாக, தொழிலும் சரி வாழ்க்கையும் சரி, மதிமேல் பூனையாக இடமா பலமா நேரா என்ற குழம்பிய நிலை மாறி ஒரு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய ஒரு அருமையான தருணம் இந்த காலகட்டம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குரு பகவானுடைய பார்வை சற்று தள்ளி இருந்தாலும் கூட தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு என்று சொல்லக்கூடிய கலத்திரக்காரனுடைய அருமையும் பெருமை இப்பதாங்க உங்களுக்கு தெரிய போகுது. குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, சிலரெல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக தலைமறைவு வாழ்க்கை கூட வாழுகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். இடத்தை விட்டு இடம்பெறுகின்ற சூழ்நிலை, கெட்ட பெயரோ அவமானங்களும் சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை அத்தனையும் படிப்படியாக மாறும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் படிப்படியாக குறைவதோடு சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறுவதோடு நீண்ட நாள் இருந்த வழக்கான அந்த இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்கள் பக்கம் திரும்புவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். எப்படி நடக்கும்?
அப்படின்னு பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். அது மட்டும் கொள்ள முடியாதுங்க, புரிந்து கொள்ளக்கூடிய காரணத்தை உடைய செவ்வாய். அதே நேரத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப ரோக சனியாக இருந்து சில மருத்துவம் சார்ந்த சில விரய செலவுகளை எல்லாம் கொடுத்து வந்தார். நிம்மதி ஒரு மனிதனுக்கு, அதாவது சுவரை வைத்துதான் சித்திரம் வரைய வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த சுவரை வைத்து சித்திரம் வரைவதற்கு சித்திரம் எல்லாம் இருக்கு, ஆனா சுவர் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கலங்கித்தான் போகிறீர்கள். எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதித்து அடைந்தது கையில வாங்கின பையில போட்ட போன இடம் தெரியவில்லை என்று புலம்பிய காலகட்டம். அந்த நிலை மாறும், கவலையே படாது. இதெல்லாம் எப்ப மாறும்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரத்துல இருந்து வக்ர நிவர்த்தி ஆகின்றார். நவம்பர் மாதம் 16ஆம் தேதி. 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா ரோக சனியாக இருந்து எதை பார்த்தினாலும் விரய செலவு தாங்க. ஒரு திருமணமா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, ஒரு விரயத்தை மட்டுமே சந்தித்த எந்த விதத்துல வருது, எப்படி வருது செலவு என்று தத்தளித்து போன உங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான சனம் பஞ்சம சனியாக வருகிறார். ஆனா பஞ்சம சனியாக வந்து விட்டால் மட்டும்னா பாதி இன்பமும் துன்பமும் ஒரு கலந்த ஒரு வாழ்வு தான். அதாவது வெற்றியும் தோல்வியும் கலந்த ஒரு வாழ்வாக இருந்தாலும் கூட கவலையே படாதீங்க. இந்த பஞ்சம சனி எங்க பட்டு போகும் தெரியுங்களா? அவர் 5ஆம் இடம் வர்றாரு. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்ற இடத்துக்கு வர்றதுனால தெய்வ சக்தி ஒரு மனிதனுக்குங்க தேக பலம் தெய்வ பலம் மூணு பலமும் குறைகின்ற நேரத்துல ஏதோ ஒரு பலம் குறை நம்மை காப்பாற்றும். அந்த வகையில பார்க்கும்போது அருமையான ஒரு வாய்ப்பு. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் செவ்வாயும் துணை இருப்பனால் இந்த மாதம் ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய, தொட்டது தொடங்கக்கூடிய, எடுத்த காரியத்துல வெற்றி தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக, நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதமாக, பிரச்சனை இல்லாத ஒரு மாதமாகத்தான் அமையும். அதே நேரம் கவனமா இருக்கணும். நான் சொன்னேன் அல்லவா, இன்பமும் துன்பமும் போட்டியும் பொறாமையும் நிறைந்த ஒரு காலகட்டத்தில் இருப்பதனால கவனமா இருங்க. குறிப்பா அரசு துறையில வேலை செய்யறவங்கள மிக மிக கவனம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதோடு தன்னுடைய ரகசியங்களையும் அந்தரங்க விஷயத்துல யார்ட்டையும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். காரணம் சனி பகவானுடைய நிலைதான். அதாவது கொடுக்கக்கூடியவன் யோகக்காரவன் ராகுவா இருந்தாலும் கூட தடுக்கக்கூடியவன். அந்த வகையில பாருங்க, கொஞ்சம் கவனமா இருந்தா போதுமே. அந்த வகையில இந்த மாதத்துல நிதானமும் பொறுமையாக நீங்கள் இருந்து விட்டாலே போதும், அற்புதமான ஒரு மாற்றத்தை. அதாவது பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறமா. அதே நேரத்துலங்க சாட்சிக்காரன் காலில் விழுதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது என்பதை போல சனி பகவான் ஒருவரை உங்களுக்கு காத்திருக்கின்றார். துணை செய்ய காத்து இவன் கொடுப்பதை எவன் தடுப்பான், இவன் தடுப்பதை இவன் கொடுப்பான். அந்த வகையில பார்க்கும்போது இவன் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனீஸ்வர பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு உங்க கையினால அபிஷேகம் பண்ணி பாருங்க. அதே நேரம் பாத்தீங்கன்னா முடியாதவருக்கு, அதாவது முயற்சிக்காதவர்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்ன, சூரியனும் தேவை, அப்பாவும் பிள்ளையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவை. அப்பா என்று சொல்லக்கூடிய சூரியனும் பிள்ளை என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இருவரும் தேவை. அந்த வகையில பார்க்கும் பொழுது காவிரி ஓடுகின்ற அற்புதம். காவிரியே ஒரு புண்ணிய நதி தாங்க. ஆனாலும் அதுக்கும் ஒரு நேரம் இருக்கும் இல்லையா? அந்த புண்ணிய பெருகி நன்மை தரக்கூடியது நவகிரகங்களால் பாதிப்பு இல்லாத ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம் இந்த நவம்பர் மாதம் பாத்தீங்கன்னா 17ஆம் தேதி. அதை முடவன் முடியாதவருக்கு முடவன் முடக்கு என்பார். ஒரு முறை காவிரி நதி பாருகின்ற அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு 3 முறை மூழ்கி கதிரவனை வழிபடுகின்றனர். வெற்றியை எளிதில் கைப்பற்றி நிம்மதியான ஒரு மாதமாக இந்த November Month துலாம் ராசிக்கு அமையும். அதனாலதான் அதுக்கு துலாம் கட்டம்னே சொல்லுவாங்க.